ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் 21/2/2025 வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக போட்ட வீடியோவில் kait coin staking அக்கௌண்ட்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ROS, அதாவது நம்ம kait coin staking பண்ணால் டெய்லியும் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம்மை எப்படி எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்ட காயின் எக்ஸ்சேஞ்சுக்கு எனக்கு வந்துடுச்சு. இப்போ எப்படி எக்ஸ்சேஞ்சில் kairaa எக்ஸ்சேஞ்சில் kait காயினை செல் பண்ணி, அதாவது நம்ம ஸ்டாக்கிங் பண்ணது மூலிமா கிடைச்ச அந்த kait காயினை எப்படி செல் பண்ணி INR bank அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்றத லைவாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய kairaa எக்ஸ்சேஞ்சோட அக்கௌண்ட் லாகின் பண்ணிக்கிட்டேன். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த ரைட் சைடு இருக்கிற அந்த 4 கோடை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த ட்ரேடு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் ஸ்பாட் ட்ரேடு கொடுங்க. ஸ்பாட் ட்ரேட் கொடுத்தீங்கன்னா இப்போ நான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த ROS இன்கம்மை நான் வந்து செல் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், செல் கொடுக்குறேன். செல் கொடுத்தோடனே இப்போ அது காமிக்குது எந்த ப்ரைஸில் ஒரு காயினோட ப்ரைஸ் இப்போ வந்து ட்ரேட் ஆகுது. 2 ரூபாய் 70 பைசான்ற ப்ரைஸில் ட்ரேட் ஆகுது. ஸோ எங்கிட்ட வந்து இப்போ எவ்வளோ காயின் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 14,723 காயின் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இங்கே இந்த அமௌண்ட்டுன்ற இடத்துல 14,723 காயின் நான் இப்போ என்ட்ரு பண்ணுறேன். ஸோ எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 39,771 ரூபாய் எனக்கு கிடைக்கும் INR. அதில் வந்து ஃபீஸ் வந்து 0.2% ஃபீஸ் வந்து 79 ரூபாய் 54 பைசா பிடிப்பாங்க. TDS வந்து 1% 397 ரூபாய் 71 பைசா பிடிப்பாங்க. இது போக எனக்கு மீதி எனக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த ஆர்டர் ப்ரைஸ் இடத்துல 2.7013 இருக்குங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், அந்த 13யை 112வாக மாற்றி ஸோ நான் என்ன பண்ணுறேன், செல் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் வந்து ப்ளேஸ் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆர்டர் வந்து எப்படி எக்ஸிக்யூட் ஆகுதுன்னு பாருங்கள். Order place successfully. So நான் போட்ட ஆர்டர் வந்து எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ட்ரேட் ஹிஸ்ட்ரியில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் செல் பண்ண ஆர்டர் வந்து ஃபுல்லாகவே எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. என்னுடைய அவைலபிள் INR balance பார்த்தீங்கன்னா 39,275 ரூபா இருக்குது. ஸோ என்னுடைய INR balance 39,275 ரூபா. ஸோ TDS போக ஃபீஸ் போக என்னுடைய பேலன்ஸ் வந்துச்சு. ஸோ நான் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டாக்கிங் காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை நான் kait coin staking அக்கௌண்ட்லேருந்து எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணி INR வந்துச்சு. இப்போ இதை என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ரைட் சைடு இருக்கிற அந்த 3, ஸோ நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை kait coin staking அக்கௌண்ட்லேருந்து Kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி INR என்னுடைய பேலன்ஸ் 39,275 ரூபாய் எல்லா ஃபீஸும் போக வந்துருச்சு. ஸோ இதை நான் இப்போ என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ரைட் சைடு இருக்கிற அந்த மூணு, ஸோ இதில் வந்து இந்தமாரி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் வந்து இந்த மேன் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ my wallet, so இந்த மை வாலெட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, கிரிப்டோ, ஃபியாட் கரன்சி எல்லாமே அதில் காமிக்கும். ஸோ அப்படி காமிக்கக்கூடிய இந்த டேஷ்போர்டில் ஸோ இந்த கண்ணு மாரி இருக்குது, இந்த சிம்பிள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகும். பாருங்கள், ஃபியாட்டில் வந்து எனக்கு 39,275 ரூபா இருக்குது. இதை நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் இப்படி நீங்கள் லெஃப்ட் சைடு நீங்கள் இப்படி தள்ளி விட்டிங்கன்னா டெபாசிட் வித்ட்ரான்னு இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ வித்ட்ரா கொடுத்தா ஸோ இந்தமாதிரி காமிக்கும். 7 to 14 working days காமிக்கும். I agree கொடுக்குறேன். ஸோ கொடுத்த உடனே என்னுடைய என்ன காமிக்குதுன்னா அதாவது minimum withdraw 1000 rupees, withdraw fees வந்து 10 ருபீஸ் காமிக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், வித்ட்ரா ஆல் கொடுக்குறேன். ஸோ வித்ட்ரா ஆல் கொடுத்தா 39,275 புள்ளி சம்திங் காமிக்குது. நான் என்ன பண்ணுறேன், இதை ரவுண்ட் ஃபிகரில் போட்டுடுறேன். ஸோ எந்த பேங்க்குக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன் சொல்லிட்டு அந்த பேங்க்குக்கு இது நான் ரெண்டு பேங்க் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஸ்டேட் பேங்க்கே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ நோட்ஸுன்ற இடத்துல என்னுடைய நேம் கொடுத்துக்கிறேன். ஸோ ராஜா ஜே, ராஜா ஜேன்னு கொடுத்துறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கே அக்கௌண்ட் நம்பர்ஸ்லாம் காமிக்கும். இது ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துங்க. உங்களுடைய வித்ட்ரா பண்ணுறப்ப உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர்ஸ் இங்கே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கன்ஃபார்ம் வித்ட்ரா. ஸோ அமௌண்ட்டை பார்த்துக்குங்க, எந்த பேங்க் அக்கௌண்ட்டு, கன்ஃபார்ம் வித்ட்ரா கொடுங்க. ஸோ கன்ஃபார்ம் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான வித்ட்ரா வந்து ப்ராசஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் பார்க்குறது சார்னு கேட்டிங்கன்னா இந்த ரைட் சைடு இருக்கிற ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெண்டிங் பார்த்தீங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய டேட் பாருங்கள், 21/2/2025 8:58 PM. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த டைமில் நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் 39,265 ரூபா. ஸோ டிரான்சாக்ஷன் ஃபீஸ் 10 ரூபா. ஸோ பெண்டிங்கில் தான் இருக்குன்னு நினச்சிட்டு. ஸோ இது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த பேமெண்ட் ப்ரூஃபை உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஓகே, இப்படி தான் நான் ஒவ்வொரு மாதமும் நான் வித்ட்ரா பண்ணுறேன். ஸோ ஒரு நல்ல ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம். மந்த்லி 3 to 4.5% வரைக்கும் நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ, ரெகுலர் பிளானாக இருந்தால் 2 வருஷம் பிளான் நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப மந்த்லி 3.5% இன்கம் கிடைக்கும். எவ்ரிடே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். நீங்கள் ஃபிக்ஸட் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா 3 இயர்ஸ் டைமண்ட் ஃபிக்ஸட் பிளானை ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி 4% கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இயர்லி ஒன்ஸ் வரும்போது நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ரெகுலர் பிளானில் பண்ணிங்கன்னா டெய்லி இன்கம் வரும், மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஃபிக்ஸட் பிளானில் வந்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி உங்களுக்கு இன்கம் வரும், இயர்லி ஒன்ஸ் வரும்போது நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய kait காயினோட ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டோட சைனப் ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். கிளிக் பண்ணி சைனப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்தவித சந்தேகம் டவுட் இருந்தாலும் என்னுடைய நம்பர் 9025465375, இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.